கடல் என்றால் அலைகள், காதல் என்றால் உன் நினைவுகள் இறண்டுமே ஓய்வதில்லை. மலர் என்றால் வாசம் உண்டு, மனம் என்றால் உன் நேசம் உண்டு, இறண்டுமே விலகுவதில்லை. வானம் என்றால் நிலவுண்டு, வார்த்தைகள் என்றால் உன் பெயருண்டு, இறண்டுமே பிரிவதில்லை. பெண்ணே, மழை சாரலாய் இதயத்தில் வீசுகிறாய், மது போதையாய் என்னை நீ மயக்குகிறாய். ஏதோ ஒரு சூழ்நிலையில் என்னை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் எதுவும் சொல்ல வேண்டாம், விலகிவிடு. ஏனென்றால் உன் சொல் என்ற முள்ளால் என் இதயத்தை குத்திவிடாதே. ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு காலத்தை கடந்து விடுகிறேன். ஏதோ ஒரு இடத்தில் நீ இருக்கிறாய் என்ற நினைவுகளோடு இருந்து விடுகிறேன். பெண்ணே, என்னை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ சொல்லிவிட்டால் அந்த வலியை என்னால் தாங்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. மழை தரும் மேகம் எங்கோ இருக்கிறது, அந்த மழையால் பூமி செழிக்கிறது. அதேபோல் நீ எங்கிருந்தாலும் உன் நினைவுகள் என்னோடு இருக்கும்.